அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral IAS Academy, Karaikudi. So இந்த பதிவு முக்கியமாக எதற்கு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் pgtrb அப்படிங்கிறது கால்ஃபார் வந்திருக்கு, tet அப்படிங்கிறது கால்ஃபார் வந்திருக்கு. ஸோ நிறைய மாணவர்கள் அப்படிங்கிறவங்க, ஸோ மாணவர்கள் கேட்குறாங்க, சார் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் pgtrb அப்படிங்கிறதும் படிக்கணும், tet அப்படிங்கிறதும் படிக்கணும். ஸோ ஒரே நேரத்தில் படித்தா ஏதாவது எங்களுக்கு கன்செஷன் தருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அந்த ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து அக்டோபர் 12 அப்படிங்கிறது pgtrb exam வருது. அதுக்கப்புறம் நவம்பர் 1, 2 அப்படிங்கிற தேதியில் நமக்கு வந்து tet வருது. ஸோ நம்ம அகாடமியில் குறிப்பாக pgtrb அப்படிங்கிறதுக்கு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமன் மெட்டீரியல், அதாவது சைக்காலஜிக்கு, தமிழுக்கு, ஜிகேக்கு அந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்களோ, நீங்கள் tet அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இலவசமாக படிச்சுக்கலாம். ஸோ எக்ஸப்ட் இந்த காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் தவிர்த்து மிச்சம் எல்லாருமே tet pass பண்ணி வச்சுக்கலாம் ஒரே நேரத்தில். ஸோ tet படிப்பதற்கு முற்றிலுமாக இலவசமான பயிற்சி அப்படிங்கிறத நம்ம ஆன்லைனில் நம்ம தரோம். யாருக்கெல்லாம் அப்படின்னா, நம்ம அகாடமியில் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த pgtrb அப்படிங்கிறதுக்காக காமன் கிளாஸ் அப்படிங்கிறது, மெட்டீரியல் ப்ளஸ் கிளாஸ் அப்படிங்கிறது வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே tet அப்படிங்கிறதுக்கான பயிற்சி இலவசம். ஸோ நீங்கள் மெட்டீரியலுக்கு உண்டான காஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும், அது மினிமம் தான். மெட்டீரியலுக்கு உண்டான காஸ்ட், tet படிக்கிறவங்க மெட்டீரியலுக்கு உண்டான காஸ்ட் மட்டும் கொடுத்தா போதும். ஸோ உங்களுக்கு முழுமையான அந்த மாதிரி இலவச பயிற்சி அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். pgtrb நம்ம அகாடமியில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸோ காமன் சிலபஸ் அப்படிங்கிறதுக்கு ஸோ நம்ம வந்து மெட்டீரியலும் வாங்கியிருக்கேன், ப்ளஸ் நான் கிளாஸும் அட்டன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இலவச பயிற்சி அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். ஸோ டிஇடிக்கு. ஸோ இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான பயிற்சி, ஸோ ஒன்றுக்கு முற்றிலும் இலவச பயிற்சி அப்படிங்கிறது. So thank you so much. வெற்றி நிச்சயம்.